அனைவருக்கும் வணக்கம்ங்க. இன்றைக்கி என்ன பதிவுலன்னு பார்த்தீங்கன்னா, பணம் தடை இல்லாமல் தங்கு தடை இல்லாமல் நம்மக்கிட்ட வந்து கொண்டே இருக்கணும் அப்படின்னா இந்த சின்ன ஒரு பரிகாரத்தை நீங்கள் வீட்டிலே பண்ணலாம். இதுக்கு எந்த ஒரு நீங்கள் பெரிய செலவுமே பண்ண தேவையில்ல. இப்போ வாங்க நம்ம வீடியோக்குள்ளே போயிடலாம். இந்த மாதிரி ஒரு கண்ணாடி டம்ளர் எடுத்துக்கோங்க. கண்ணாடி கிளாஸ் தான் இதுக்கு வேணும். இந்த மாதிரி கண்ணாடி கிளாஸ் ஒன்று எடுத்துக்கோங்க. அதுவும் டிரான்ஸ்பரண்ட்டாக இருக்கணும். இந்த மாதிரி கண்ணாடி கிளாஸ் எடுத்துக்கிட்டு அதில் வந்து அது ஃபுல்லாருமே தண்ணி ஊற்றிக்கலாம். கிளாஸு வந்து நிரம்ப நிரம்ப தண்ணி ஊற்றிக்கிட்டு இது கூடவே பிரியாணி இலை, அந்த இலை வந்து கிழியக்கூடாது, மடங்கக்கூடாது, அதில் எந்த ஒரு புள்ளி கரும்புள்ளி எதுவுமே இருக்கக்கூடாது. நல்லா க்ளீனாக இருக்கணும் அந்த இலை. அது கூடவே இந்த பட்டை எடுத்துக்கோங்க. ஒரு மூணு துண்டு சின்ன சைஸு பட்டை எடுத்துக்கோங்க. அது கூட ஒரு ரூபா நாணயம் மூணு எடுத்துக்கோங்க. இது எல்லாத்தையுமே அந்த தண்ணி உள்ளார போட்டுட்டு இது கூட சின்ன துண்டு பச்சை கற்பூரம், அந்த கற்பூரத்தையும் நம்ம அப்படியே தூளாக நுணுக்கி அதில் சேர்த்துடலாம். இது அப்படியே நீங்கள் என்ன பண்ணுறீங்கன்னு பார்த்தீங்கன்னா, உங்கள் வீட்டு வடக்கு திசையில் ஒரு ஓரமாக இந்த கிளாஸை அப்படியே யாருமே டிஸ்டர்ப் பண்ணாமல் அப்படியே ஒரு ஓரமாக வச்சிடுங்க. இருபத்தி ஒரு நாள் கழித்து உங்களுக்கு தேவையான பணம் வந்து கிடச்சிடுச்சு, பணம் எந்த தட்டுப்பாடும் இல்லாமல் எங்களுக்கு கிடச்சிடுச்சு, என்னுடைய கடன் அடைக்கிறதுக்கு இந்த பணம் போதுமானதாக இருக்குது, ஒரு வீடு, காரு இல்லை தங்க நகை வாங்கிறதுக்கு இந்த பணம் எங்களுக்கு போதும், எங்களுக்கு வந்து எந்த வந்து தட்டுப்பாடும் இல்லாமல் எங்களுக்கு பணம் கிடச்சிருச்சு அப்படின்னா இருபத்தி ஒரு நாள் கழித்து இந்த தண்ணியை வந்து யார் கால் படாமல் இருக்கணும். ஆறு, கடல் இல்லை செடிங்களுக்கு இந்த மாதிரி இடத்துல ஊற்றிருங்க. அதில் இருக்கிற அந்த ஒரு ரூபாய் நாணயம் வச்சுருக்கீங்களா, அதை மட்டும் எடுத்துருங்க. அந்த இலை, அந்த பட்டை எல்லாத்தையுமே அப்படியே ஊற்றிருங்க தண்ணியில். நீங்கள் வந்து கடல் ஆறில் ஊற்றிங்கன்னா ரொம்பவே நல்லது. இல்லாதவங்க செடிங்களுக்கு ஊற்றிடுங்க. ஊற்றிட்டு அந்த ஒரு ரூபாய் நாணயத்தை மட்டும் எடுத்து அப்படியே வச்சு அந்த ஒரு ரூபாய் நாணயத்தை அப்படியே எடுத்து ஒரு மஞ்சள் துணியில் கட்டி உங்கள் பூஜை அறையில் வச்சுருங்க. நீங்கள் எப்போ குலதெய்வம் கோயிலுக்கு போகிறீங்களோ அந்த குலதெய்வம் கோவில் உண்டியலில் அந்த காயினை, அந்த காசை அதை சேர்த்துருங்க. இருபத்தி ஒரு நாள் நாங்கள் செஞ்சு எங்களுக்கு வந்து எதுவுமே நடக்கலை அப்படின்றவங்க திரும்பவும் வந்து அந்த மாதிரி நீங்கள் செஞ்சு திரும்பவும் ஒரு இருபத்தி ஒரு நாள் கண்டிப்பாக அந்த இருபத்தி ஒரு நாளில் நீங்கள் நினச்ச காரியம் கண்டிப்பாக நடக்கும். நடக்காத பட்சத்தில் திரும்பவும் வந்து நீங்கள் இதே மாதிரி செஞ்சு வடக்கு திசையில் வச்சுட்டு இருபத்தொரு நாள் வெயிட் பண்ணுங்கள். இருபத்தொரு நாள் கழித்து நீங்கள் இதே மாதிரி செஞ்சிங்க செஞ்சீங்க அப்படின்னா அதில் இருக்கிற காசை எடுத்து திரும்ப அந்த மாதிரி மஞ்சள் துணியில் கட்டி உங்கள் குலதெய்வம் கோவில் உண்டியலில் போயிட்டு நீங்கள் காணிக்கையாக சேர்த்துடலாம். இந்த மாதிரி செஞ்சீங்க அப்படின்னா கண்டிப்பாக உங்களுக்கு நடக்கும். இந்த வீடியோ பிடிச்சிருச்சுன்னா கண்டிப்பாக சப்போர்ட் பண்ணுங்கள். சப்ஸ்கிரைப் பண்ண மறக்காம பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கானை.